நிர்வாகத்திடத்திலும் கோரிக்கை வைத்தார்கள். இந்த விழாவினை மாண்புமிகு தமிழ்நாடுடைய முதலமைச்சர், விவசாயிகளுடைய பாதுகாவலர், இளைய சமுதாயத்தினுடைய கோரிக்கையை ஏற்று இந்த ஜல்லிக்கட்டு விழாவை நடத்துவதற்கு அனுமதி அளித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிற வகையிலே அவரே நேரிலே வருகை தந்து தன்னுடைய பொற்கரங்களாலே பச்சை கொடியை சுதைத்து இந்த ஜல்லிக்கட்டை துவக்கி வைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்ததை, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைத்ததை தாயுள்ளத்தோடு ஏற்று பதினாறாம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் மூத்த அமைச்சர் பெருமக்களும் வருகை தந்து இந்த வரலாற்று சிறப்புமிக்க உலக பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூர் இந்த வாடிவாசலை திறந்து வைத்து பச்சை கொடி அசைத்து ஜல்லிக்கட்டை துவங்கி வைப்பதற்கான தாயுள்ளத்தோடு அனுமதியை வழங்கியிருக்கிறார்கள் என்பதை நான் இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இளைய சமுதாயத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக, இளைய சமுதாயத்தினுடைய புதிய விடியலாக இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை ஒரு மாபெரும் வரவேற்பு இளைய சமுதாயம் அணிதிரண்டு ஆர்ப்பரித்து இங்கே வரவேற்கிறதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். நம்முடைய பாரம்பரியமிக்க வரவேற்பை அவர்களுக்கு வழங்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். மகளிர் தாய்மார்கள், இந்த தாய் மண்ணிலே இருக்கக்கூடிய புறநானூற்று தாய்மார்கள், வீரமங்கை வேலுநாச்சியார் வழிவந்தவர்கள் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த விழாவை சிறப்புற எழுச்சியுற நம்முடைய மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையிலே இதை நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். இந்த தை திருநாள், பொங்கல் திருநாளை நடைபெறுகிற இந்த ஜல்லிக்கட்டு விழாவிலே உலக பிரசித்தி பெற்ற ஜல்லிக்கட்டு பதினான்காம் தேதி அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, பதினைந்தாம் தேதி பாலமேடு ஜல்லிக்கட்டு, பதினாறாம் தேதி உலக பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டுக்கான அரசாணை அரசின் சார்பிலே, அம்மாவின் அரசின் சார்பிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்த சீரிய நடவடிக்கை, துணை முதலமைச்சர் அவர்கள் எடுத்த சீரிய நடவடிக்கையின் காரணமாக, மாவட்ட நிர்வாகத்தில் எடுத்த அந்த சீரிய நடவடிக்கையின் காரணமாக அரசாணை நேற்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கிறது என்கிற மகிழ்ச்சியான செய்தியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர்கள் பதிவு செய்யும் நாள் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலே ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர்கள் பதிவு செய்ய வேண்டும். காளைகள் பதிவு செய்யும் நாள் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர்கள் பதிவு செய்ய வேண்டும். காளைகளின் உரிமையாளர்கள், உதவியாளர்கள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு மருத்துவ தகுதி ஆர்டிபிசிஆர் பரிசோதனை செய்யும் நாட்கள் அவனியாபுரத்தில் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை அவனியாபுரம் ஒன்றிய துவக்கப்பள்ளியில் அங்கே P C R test, R T P C R test ஏற்பாடு செய்யப்படுகிறது. அவர்களாகவே அதிகாரம் படைத்த உரிய ரைட் அத்தாரிட்டியிடமிருந்து அவர்கள் சான்றிதழ் பெற்று வந்தால் அதையும் மாவட்ட நிர்வாகம் ஏற்றுக்கொள்வார்கள். எடுக்க முடியாதவர்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வசதிகளை பயன்படுத்தி அவர்கள் மருத்துவ தகுதி சான்றிதழை அவர்கள் கொடுக்கலாம். பாலமேடை பொறுத்தளவில் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இடம் பாலமேடு ஒன்றிய துவக்கப்பள்ளி. அலங்காநல்லூரை பொறுத்தளவில் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இடம் அலங்காநல்லூர் ஒன்றிய துவக்கப்பள்ளி. பார்வையாளர் சானிடைசர் சானிடைசர் இந்த சானிடைசர், இது தெர்மல் ஸ்கேனர். அதனால ரொம்ப வந்து இப்போ அஞ்சு கவுண்டர் போனீங்கன்னா பத்து கவுண்டர் போகணும், டபுள் the counter. அது மாதிரி நம்ம வந்து செய்யணும். முன்னாடியே கட் பண்ணி இது ப்ரெஸ் கேலரி, அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கட் பண்ணிட்டோம்னா அப்படியே இங்கே கிரவுண்ட் வந்து மேடை கூட எத்தனை மணிக்கு முடிப்பாங்க?
போட்டிகள் என்ன, உலகம் என்ன?
மாறி பின்னாடி வாங்க மாறி.